ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் பதினாலு. பெண்ணை பிடித்திருக்கு என்று சம்பிரதாயமாக சொன்ன சொன்னவர்கள் தட்டு மாத்திக்கலாம் என்றார்கள். பொற்செல்விக்கு வீராவை தன் மாப்பிள்ளையாக கேட்டுவிட்டு அதன் பிறகு அந்த இடத்தில் இந்த கமலேஷை வைத்து பார்க்க முடியலை. ஆனால் பிடிவாதமாக வீராவை இதில் இழுக்கக்கூடாது, இதுவரை அவன் சம்மதம் சொல்லாததும் நல்லதுதான் என்று மனதை தேற்றிக்கொண்டு அறைக்குள் சென்று தாம்பாளத்தில் தேங்காய், பழம், பூ, வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், சிறிது கற்கண்டு அனைத்தும் அடங்கியதை எடுத்து வந்து சபையில் கணவனிடம் கொடுத்து மாற்றிக்கொள்ள சொன்னபோதுதான் வெளியே ஏதோ சத்தம் கேட்டது. என்னவா இருக்கும் என்று யோசிப்பதற்குள் திமுத்திமுவென ஏழெட்டு முரடர்கள் உள்ளே நுழைய அவர்களின் நடுவே வந்தான் அவன். அவனை பார்த்ததும் மைதிலி அரண்டு போனாள். வாய் விதார்த் என்று முணுமுணுத்தது. உள்ளே வந்தவன் பிரகாஷின் கையில் இருந்த தாம்பாளத்தை எட்டி ஒரு உதை விட்டவன், யாருக்கும் தெரியாமல் வீட்டிற்குள் வச்சு தட்டு மாத்தினா எனக்கு தெரியாம போயிடுமா என்றவன் திரும்பி அப்படியே மாப்பிள்ளையின் அம்மாவை நெருங்கி அவள் நெற்றியில் துப்பாக்கியை வைக்க அவ்வளவுதான். வந்திருந்த ஏழெட்டு பேரும் அலறினார்கள். கமலேஷ், டேய் விடுடா, என் அம்மாவை விடுடா என்று அவன் ஓடி வர ரெண்டு பேர் அவனை பிடித்து கொண்டார்கள். இதோ பாருங்க, நீங்கள் யாருன்னு கூட எனக்கு தெரியலை தெரியாது. எதுக்காக என்கிட்ட குண்டடிபட்டு சாகறீங்க? மரியாதையாக எழுந்து ஓடி போயிடுங்க. அவள் எனக்குத்தான், யாருக்கும் விட்டு தரமாட்டேன். நான் பத்து என்றதுக்குள்ளே நீங்கள் ஓடி இருக்கணும், இல்லைனா கேள்வியே இல்லாமல் சுட்டு தள்ளிடுவேன் என்றான். கமலேஷ் கமலேஷ் அம்மா என்னை ஒன்றும் பண்ணிடாத, நாங்கள் இப்போவே போயிடுறோம் என்றவர் மகனிடம், உனக்கு நான் வேணுமா அவ வேணுமா? இவளை எவன் கட்டினாலும் இந்த ரவுடி பைய விடமாட்டான். நமக்கு எதுக்கு இந்த பொல்லாப்பு? நமக்கென்ன பொண்ணா கிடைக்கலை, வாங்க கிளம்பலாம் என்றவர் விதார்த்து கிட்ட, என்னை விடுப்பா, நாங்கள் கிளம்புறோம் என்றார். ம், இன்னும் உன் மகன் சரின்னு சொல்லலையே என்று கமலேஷை பார்க்க, என்ன என்னடா மிரட்டுறியா என்று அவன் கேட்க, சேச்ச எனக்கு அதெல்லாம் வராது, சும்மா குருவியை சொல்கிற மாதிரி சுட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பேன், என்ன பார்க்குறியா என்று அவன் துப்பாக்கியை அழுத்த, வேண்டாம் வேண்டாம் விடு, நாங்கள் போயிடுறோம் என்று கமலேஷ் அப்பா அவனை பிடித்து இழுத்து கொண்டு போக பின்னாடியே அவன் அம்மாவும் மற்றவர்களும் ஓடினார்கள். அவர்கள் சென்ற பின் அவன் அங்கே இருந்தவர்களை பார்க்க பிரகாஷ் அவனை வெறித்து கொண்டு இருக்க கௌதம் தான் கோபத்தில் குதித்தான். அப்படியே அவன் விதார்த் மேல் பாய்ந்து சட்டையை பிடித்து இழுத்து, ஏண்டா நாயே, உனக்கு என் தங்கை கேக்குதா? நீ ஒரு பொம்பளை பொறுக்கி, உன்னை சுற்றி வர்ற மற்ற பொண்ணுங்க மாதிரி நினச்சியா அவளை?
சேச்சே, அப்படி நான் நினச்சிருந்தா உன் தங்கை அழகு பதுமையா இருக்கணும். இவள் சாதாரணமான பெண். இவளை நான் கட்டம் கட்ட ஒரே காரணம் உன் அப்பாவின் பணம், செல்வாக்கு. அப்ப நான் என்ன வெறும் ஆளா அப்படின்னு நினைக்காத. எந்த அரசியல் கட்சியும் தேர்தலுக்கு தன் சொந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணாது. பெரும் தொழிலதிபர்களிடம்தான் வாங்குவார்கள். அதில் உன் அப்பா முக்கியமான ஆள். அவர் நினைத்தால் எந்த கட்சியிலும் எதையும் சாதிக்கலாம். என் கட்சியில் எனக்கு சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டானுங்க. ஆனால் நான் எம்எல்ஏ ஆகணும், மினிஸ்டர் ஆகணும். அதற்கு முதலில் எனக்கு சீட்டு கிடைக்கணும். அது கூட பரவாயில்லை, என் அப்பாவை மிரட்டி வாங்கி விடு என் அப்பா மிரட்டி வாங்கி விடுவார். ஆனால் எனக்கு யார் ஓட்டு போடுவா? அதுதான் என் பிரச்சனை. அப்பத்தான் என் தங்கை விதுஷா உங்க குடும்பம் பற்றி சொன்னா. உங்க அம்மாவும் மாமாவும் வெளியே சொல்லாமல் பல வருஷங்கள் அந்த பகுதியில் செய்து வரும் உதவிகளை பற்றியும் உன் மாமாவின் பேச்சுக்கு அங்கே எதிர்பேச்சே இல்லை என்றும் சொன்னாள். நானும் என் கட்சி ஆட்கள் மூலமாக விசாரித்தேன். உண்மை என்று தெரிந்தது. பிறகு என்ன, நான் உன் தங்கையை கல்யாணம் பண்ணினால் உன் மாமா எனக்காக சப்போர்ட் பண்ணுவார். நானும் ரொம்ப ஈஸியாக ஜெயித்து விடுவேன். உன் அப்பா ஒரு வார்த்தை சொன்னா போதும், எனக்கு மினிஸ்டர் பதவியும் கொடுத்துருவானுங்க. அப்புறம் என்ன என்றான் விதார்த் நக்கலாக. அதுக்கு என் தங்கைக்கும் உனக்கும் கல்யாணம் ஆகி இருக்கணும். ஆமா, நடக்கும். என்னை தவிர உன் தங்கச்சி கழுத்துல யாருடா தாலி கட்ட முடியும்? யாரும் கட்ட முடியாது. ஒழுங்கா மரியாதையா என் பேச்சை கேட்டீங்கன்னா நல்லது, இல்லை என் குணத்தை நான் காட்ட வேண்டியிருக்கும் என்று மிரட்ட, ஊரெல்லாம் பொம்பளைங்க ஊரெல்லாம் பொம்பளைங்க பின்னாடி சுத்துற நாய் நீ, உனக்கு கல்யாணம் பண்ணி தர்றதை விட அவ எங்க வீட்டிலேயே இருக்கட்டும், கல்யாணமே ஆகலைனாலும் பரவாயில்லை என்றான் கௌதம். ரொம்ப சரி, ஆனால் இந்த ஒரு முறை மட்டும் நான் ஜெயித்து மினிஸ்டராகி விடறேன். அப்புறம் உங்க மகளுக்கு டைவர்ஸ் கொடுத்து விடுறேன். எனக்கு ஒன்றும் உங்க மக தேவையில்லை, அவ மூலமா எனக்கு காரியமாகணும் என்றான். சரி விடு, மாமாவை உனக்கு சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். என் அப்பாவும் சப்போர்ட் பண்ணுவார். நீ நல்லா ஜெயிச்சுக்க. எங்களுக்கு என் எங்களுக்கு என்ன? உன்னை மாதிரி ஒருத்தனை என்ன ஏதுன்னு யோசிக்காம ஓட்டு போட்டா அது அந்த மக்களுடைய முட்டாள்தனம். அது அவங்க தலைவிதி. ஓட்டு போடும் முன் தன்னை ஆளப்போகிறவன் யார், என்ன, அவனால் நமக்கு நம்மளை மாதிரி அவனால் நமக்கும் நம்மளை மாதிரி இருக்கும் மற்றவர்களுக்கும் ஏதாவது நல்லது நடக்குமான்னு யோசித்து பார்த்து ஓட்டு போடணும். அதை விட்டுட்டு அது பா அதை விட்டுட்டு அது பாரம்பரியமான கட்சி, அங்கே பெரியவங்க, அங்கே பெரிய பலம் இருக்குது அப்படின்னு நினச்சி ஓட்டு போட்டால் அது அவனுடைய தப்பு. நீ ஓட்டு போடுற ஆள் நீ ஓட்டு போடுற ஆள் குலம் கோத்திரம், ஆணா பெண்ணா, சின்ன வயசா பெரிய வயசா, அரசியலுக்கு பழக்கமானவனா புதுசா, இப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. யாரா இருந்தாலும் நமக்கு நல்லது செய்வார்களா என்று பார்க்கணும். அதனால் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. உனக்கு வேண்டியதை நாங்கள் செய்யறோம். நீ எங்கள் பொண்ணை விட்டுடு என்றான் கௌதம். ஷபாஷ், நல்லா பேசுகிற, என் கட்சியில் சேர்ந்து சேர்ந்துரு மச்சான் என்று நக்கலாக சொன்ன விதார்த், எனக்கு எவனும் பிச்சை போட வேண்டாம், எனக்கு வேண்டியதை நானே எடுத்துக்குவேன். உன் தங்கச்சி புருஷனாத்தான் எனக்கு எல்லா உரிமையும் மரியாதையும் வேணும் என்றான். அப்ப கண்டிப்பா உனக்கு அது கிடைக்காது என்ற கௌதம் கண்டுகொள்ளாமல் விதார்த் மைதிலி முன் போய் நிற்க அவள் மிரண்டு போனாள். கைகள் நடுங்கியது. இறுக்கமாக கைகளை கோர்த்து கொண்டு தலைகுனிந்து கொண்டாள். என்ன மைதிலி, உனக்கு என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருச்சு போல? எனக்கு அதுதான் பிடிபடலை. எப்படி என்னோட லவ் நாடகம் இவனுங்களுக்கு தெரிஞ்சிச்சு? ஏன்னா உன் அண்ணன் நாட்டிலேயே இல்லை. உன் அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் என் ஆளு என் அம் உன் அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் என் ஆள் இருக்கு. அவங்க எங்கே போனாலும் எனக்கு தகவல் வந்துடும். உன் தோழிகள் யார்கிட்டேயும் நீ வாயே திறக்கலை. ஏன்னா உன் கூட பச போட்டு ஒட்டின மாதிரி விதுஷா இருக்கிறா. நானும் உன்கிட்ட சொல்லி எச்சரிக்கை பண்ணி இருக்கேன். நீ வாயே திறக்கலை. அப்புறம் எப்படி இந்த லவ் மேட்டர் உன் அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னு தான் தெரியலை. நீ என்னை லவ் பண்ணுறாய் என்று தெரிந்தாலே போதும், உன்னை என் கண்ணில் கூட காட்ட மாட்டானுங்க என்று தெரியும். அதனால தான் எப்பவும் அதனால தான் எல்லா இடத்திலும் என் ஆட்களை வச்சேன். ஆனாலும் முதல் ரெண்டு நாள் நான் கொஞ்சம் அசால்ட்டாக தான் இருந்துட்டேன். இல்லைனா நிச்சயம் பண்ண ஒருத்தன் வீடேறி வருவானா? ம் சரி விடு, போகட்டும். நீ என்கிட்ட தானே முதலில் சொன்ன? நீ என்கிட்ட தானே முதலில் சொல்லி இருக்கணும் நம்ம லவ் மேட்டர் என் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு. ஏ நீ தான் சொல்லி இருக்கணும். சரி அதை விடு. உன்னை தேடி வீட்டுக்கு வந்த என் த வீட்டுக்கு வந்த விதுஷாவை கூட நீ பார்க்கலை. உன்னை பார்க்க விடலை அவங்க. ஆனால் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லி இருக்கேன், எப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நான் கொடுத்த ஃபோனை எடுத்து சார்ஜ் போட்டு பேசுன்னு எத்தனை தடவை சொன்னேன். அதை ஏன் செய்யலை நீ என்று அவன் கோபமாக கேட்க அவள் பயந்து போய் நின்றாள். உடல் வெடவெடத்தது. நீ அதை செய்யலை என்ற போதே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஆக உனக்கு என்னை பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டானுங்க. நீ என்னை வேண்டாம்னு முடிவு பண்ணிட்ட என்று எனக்கு தெரிஞ்சு போச்சு. சரி, அதுவும் நல்லதுக்குத்தான். உன்கிட்ட இந்த ஆறு மாதமாக நான் நல்லவனா நடிக்க, அதுவும் வெறும் ரெண்டு மணி நேரம் நடிக்கவே ரொம்ப சிரமப்பட்டுட்டேன். நான் கனவுல கூட இப்படியெல்லாம் கொஞ்ச நேரமாவது நல்லவனா நடிப்பேன் என்று நினைச்சதே இல்லை. எல்லாம் இந்த அரசியல் நாடகத்தில் க நடிக்க போய் நிஜமாகவே உன்கிட்ட நடிக்க வேண்டியதா போச்சு. ம் இனி இந்த அந்த தொல்லை இல்லை. நிம்மதியா என் பாட்டுக்கு இருப்பேன். நீ தான் என்னை என் குணம் அறிந்து நடந்துக்கணும், சரியா என்றவன் பிரகாஷிடமும் திரும்பி, என்ன மாமனாரே எதுவுமே பேசலை? பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? ஏதாவது வாயை திறந்து பேசுங்க என்றான். டேய், உன்கிட்ட பேசணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லை. திறந்த வீட்டுக்குள்ளே நாய் நுழையிற மாதிரி நுழைஞ்சு நுழைஞ்ச உனக்கு இங்கே என்னடா வேலை? மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போக போறியா இல்லையா என்று கௌதம் எகிரி கொண்டு வந்தான். டேய் அடங்குடா, உனக்கும் எனக்கும் பெருசா என்னடா வித்தியாசம்? நீ லிவிங் டுகெதர்ன்ற போர்வையில் வருஷத்துக்கு ஒருத்தி கூட வாழ்கிற, நான் தினம் ஒருத்தி கூட வாழ்கிறேன். இதில் என்னடா தப்பு? நீ வெளிநாட்டில் கூத்தடிக்கிற, நான் நம்ம ஊரில் கூத்தடிக்கிறேன். என்ன நீ பெரம்பரை பணக்காரன், அதுதான்டா உங்ககிட்ட இருக்கிற பலம். எங்கள் எங்ககிட்ட இருக்கிற பலவீனம். உங்கள் உங்கள் குடும்ப பேரும் பெருமையும் உங்களை பார்த்தா உங்கள் குடும்ப பெருமையும் பேரும் பெருமையும் உங்களை பார்த்தா உண்மையில் கைதூக்கி கும்பிட்றானுங்க. இதுவே இந்த முட்டாள் ஜனங்க எங்களை கைதூக்கி கும்பிட்ற மாதிரி நடிக்கவே ஒரு குவார்ட்டரும் கோழி பிரியாணியும் ஐநூறு ரூபாயும் காசும் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சரி, உங்களை மாதிரி பெரிய ஆட்கள் கிட்ட அடித்து பிடித்து அந்த பணத்தை அவனுங்களுக்கு வாங்கி கொடுத்தாலும் எங்களுக்கு ஓட்டு பாடுவானுங்களான்னு கே கேட்டால் தெரியாது. ஏமாத்திடுவானுங்க, காசை வாங்கிக்கிட்டு ஏமாத்திடுறானுங்க. அதுவே இதோ இவ கழுத்தில் தாலியை கட்டி ஒரு நேரம் கறி விருந்து போட்டால் போதும், இன்னார் வீட்டு மாப்பிள்ளைன்னு கண்ணை மூடிக்கிட்டு ஓட்டு போடுவானுங்க. அந்த நம்பிக்கையால் தான் நான் இவ பின்னாடியே இவகிட்ட அப்பாவியாக ஒன்றும் தெரியாதவனா நடித்து லவ் பண்ணினேன். ஆனால் ஒன்று, மைதிலியோடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்ச விதுஷா தான் எனக்கு இவளோட இந்த அப்பாவித்தனத்தையும் சொன்னான். மைதிலிக்கு எதுவுமே தெரியாதுன்னும் இல்லை, எல்லாம் தெரியும்னு இல்லை. சின்ன வயசுலேருந்து வீட்டில் ஒரே ஆளாக வளர்ந்ததால் அவளுக்கு அத்தனை விவரம் தெரியாது. அவள் அம்மாவோட கண்டிப்பு இருக்கும். அவள் ஒரு ரெண்டும் கெட்டான். அவகிட்ட அவ மாதிரியே ஒரு ரெண்டும் கெட்டானா நடித்தாதான் லவ் பண்ணுற அளவு நம்புவான்னு உன்னை மடக்க எனக்கு பிளான் போட்டு கொடுத்தது உன் அருமை தோழியும் என் தங்கையுமான விதுஷாதான் என்றான்.